கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய கால சூழ்நிலையிலே மிக முக்கியமான ஒரு செய்தி. குஜராத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடும் மழையால் பெரும் வெள்ளத்திற்கு உள்ளாகி ஏராளமான உயிர்கள் அங்கே இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக, பல நூற்றுக்கணக்கான பேர் முகாமிலே தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் சொல்லுகிறார்கள். அதை மறைத்து சொல்கிறார்களா, உண்மையை சொல்லுகிறார்களா என்று தெரியவில்லை. ஏராளமான பேர் ஆனால் இறந்திருக்கிறார்கள். பெரும் வெள்ளத்திலே பெருமையா பெரும் பாதிப்புக்கு குஜராத் ஊரே மாநிலமே முங்கியிருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை தாண்டி டெல்லியிலும் பெரும் மழையோடு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த ஊர்களே பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குமரியிலே மழையிலே வெள்ளத்திலே மழையிலே கடுமையாக பாதி பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாதிப்பு ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மழை ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய பேர் அருளாக இருந்தாலும் அந்த மழையே அதிகப்படியாக பெய்யும் பொழுது அது மக்களுக்கு பல சோதனைகளையும் பல்வேறு சிரமத்தையும் ஏற்படுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலே துவா செய்ய சொன்னார்கள். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, இறைவா இந்த மழையை பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக என்று துவா செய்ய சொன்னார்கள். அதுவே கடுமையான மழையால் பாதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால், அல்லாஹும்ம ஹவா அலைனா வாலா அலைனா, இறைவா இந்த மழையிலிருந்துடைய கேட்டிலிருந்து இந்த மழையை வேறு புறத்தில் நீ திருப்பி வைப்பாயாக, இந்த மழையினுடைய கேட்டிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இந்த மழையே எங்களுக்கு கேடானதாக, அதுவே தீமையானதாக, அதுவே சோதனையானதாக ஆகிவிடக் கூடாது என்று சொன்னார்கள். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் இறைவனிடத்தில் துவா செய்வோம். இறைவா அவருக்குடைய பாதிப்பிலிருந்து அவர்களை காப்பாற்று, அவர்களுக்கு நீ நேர்வழியை காட்டு, அவருக்கு ஒரு நல்ல இடத்தை இடத்தை ஏற்படுத்து என்று அவர்களுக்காகவும் துவா செய்வோம். மழையினால் பாதிப்பு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக இந்த மழை யாருக்கும் எந்த வகையான பாதிப்பும் ஏற்படுத்தி விடாமல் அதை வேறு புறத்திலே திருப்பி பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையும் இறைவனிடத்திலே கையேந்துவாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.